Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற The Chennai silk தாங்க வந்திருக்கோம். ஸோ இப்போ கிறிஸ்மஸ் எல்லாம் முடிஞ்சாச்சு. இனி வரப்போறதுலாம் New Year and Pongal. And பொங்கலுக்கு எல்லாரும் கொஞ்சம் கிராண்டா இந்த மாதிரி பட்டு சாரீஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்த்துட்டு இருப்பீங்கல்ல, அவங்களுக்கான ஒரு வீடியோ அப்படின்னு வச்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பரான மினிமம் பார்டர்ல டிஃப்ரெண்டான அழகான யூனிக்கான கலர்ஸ்ல நிறைய சாரீஸ் இப்போ ரீஸ்டாக் ஆயிருக்கு. அதுல சில கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுலேயும் எனக்கு ரொம்ப பிடிச்ச சில சாரீஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அழகான கலர் காம்பினேஷன், நல்ல அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ வித் லாவெண்டர் பார்டரோட பார்டர் பார்த்தீங்கன்னா மினிமமாக இருக்கும். Two thousand nine ninety five இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. செம்ம ப்ரிட்டியாக இருந்துச்சு. இன்னைக்கு காட்ட போகிற எல்லா கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா ப்ரிட்டியான கலெக்ஷன், எல்லாமே பிலோ த்ரீ தௌசண்ட்க்கான கலெக்ஷன். ஸோ இதுதான் பல்லு. பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. பிளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக லாவெண்டரில் தான் இருக்கும். சாரி ஃபுல்லாக லைட்டாக உங்களுக்கு மைல்டாக ஒரு புட்டா ஒர்க்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க சாரி பார்க்கறதுக்கு. முக்கியமாக எனக்கு பிடிச்சது கலர் காம்பினேஷன் தான். பிளெயின் தான் உங்களுக்கு பிளவுஸ். பிளெயின் லாவெண்டரில் பெரிய பார்டர் வச்ச மாதிரி பிளவுஸ் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர், அதிகமாக நம்ம யூஸ் பண்ணாத ஒரு கலர், சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப யூனிக்கான கலர் காம்பினேஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thousand nine ninety five வருது. அழகான பீகாக் க்ரீன் வித் உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு ப்ரௌன் ஷேட்ல உங்களுக்கு ப்ரௌன் அண்ட் நியூட் ஷேட்ல பார்டருங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு புட்டாஸ். அண்ட் இதுதான் பல்லு. கான்ட்ராஸ்ட் கலருங்க, சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அது முக்கியமாக இந்த கலர் காம்பினேஷன்லாம் நிஜமாக ரொம்ப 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 யூனிக்காக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம். அதிகமாக நம்ம வேர் பண்ணாத ஒரு கலர்ஸ், அந்த நியூட் ஷேட் கூட நம்ம பீகாக் க்ரீன் அதிகமாக வேர் பண்ணியிருக்க மாட்டோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு சில்வர் சரியோட. அடுத்தது ஒரு பீச் வித் க்ரீன் காம்பினேஷனில் இந்த சாரி. இந்த சாரியும் கலர் பாருங்களேன் எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு. ரொம்ப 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 அழகாக இருந்தது. அதுவும் பாடி பார்த்தீங்கன்னா நல்லா புட்டாஸ் இருக்கிற மாதிரி. அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான சாரீங்க. வரப்போகிற பொங்கலுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பிலோ த்ரீ தௌசண்ட்க்கான கலெக்ஷன் தாங்க. பட் ரொம்பவே கிராண்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த சாரி, நல்ல dark maroon with lavender, two thousand nine ninety five இதோட ப்ரைஸ். ஸோ பாருங்களேன் கலர் காம்பினேஷன் சான்ஸே இல்லைங்க, செம்ம ப்ரிட்டியாக இருந்துச்சு. Minimum border, double side border and body ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகான ஒர்க் கொடுத்துருக்காங்க வீவிங்கில். ஸோ நல்ல கிராண்டான பல்லு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாவெண்டர் பிளெயின் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரி பார்டர் வச்ச மாதிரி அட்டகாசமான கலெக்ஷன், சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா கலெக்ஷனுமே இன்றைக்கி பார்க்குறது யூனிக்கான கலர்ஸ் தான், ரொம்ப அழகான கலர்ஸுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஷாப்பில் உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த பர்பிள் வித் க்ரீன். அதே சேம் ப்ரைஸ் தான். ஆல்மோஸ்ட் எல்லா சாரீஸும் ஒரே மாதிரி ப்ரைஸிங்கில் வருது. ஸோ இந்த பர்பிள் வித் க்ரீனா ஒரு மெஜந்தா வித் க்ரீன் எப்படி வேணாலும் சொல்லாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் காம்பினேஷன் தான். நிறைய பேர் நீங்கள் நீங்களே சாரீஸோ இல்லை ட்ரெஸ்ஸஸ் எது வேணாலும் வச்சுருப்பீங்க இதே கலர் காம்பினேஷனில். பட் இதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்ல ஒரு டார்க் க்ரீனில் பார்த்தீங்கன்னா பல்லு ஃபுல்லாக கிராண்டாக பல்லு, பாடி ஃபுல்லாக அழகாக ஒரு மாதிரி காப்பரில் சரி ஒர்க் பண்ண மாதிரி சூப்பரான ஒரு சாரீங்க. டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் பார்டர் இருக்குது. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது ஒரு சாரீ பார்க்குறதுக்கு. நிஜமாக இந்த ப்ரைஸுக்கு இந்த சாரீ நிஜமாக செம்ம வேர்த் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்தது என்னோட ஃபேவரட்டான அழகான ஒரு mustard yellow with sky blue காம்பினேஷனுங்க. நிஜமாக சொல்கிறேன், இந்த காம்பினேஷன் சான்ஸே இல்லை, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இது நீங்கள் வேர் பண்ணாலும் அவ்வளோ கிராண்டாக அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு மரூன் கலர் காம்பினேஷன்லாம் இந்த மஸ்டர்டு எல்லோ இதெல்லாம் கொடுப்பாங்க. பட் இது வந்து ஸ்கை ப்ளூ கொடுத்துருக்காங்க. கரெக்டாக சொல்லப்போனால் ரெண்டு கலருமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரே ஷேடு தான். ஒரே ஷேட் மீன்ஸ் நான் சொல்கிறது லைட் கலர்ஸ் தான். பட் இருந்தாலும் ரொம்பவே அழகாக இருந்தது. அதுவும் முக்கியமாக சில்வர் சரி ஜரியோட இன்னும் பார்க்க கிராண்டாக இன்னும் அழகாக ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு பர்சனலாக எனக்கு எல்லோ பிடிக்குங்கிறதுனாலையான்னு தெரியல, இந்த சாரீ எனக்கு அவ்வளோ அவ்வளோ ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் எல்லோஸ் நான் நிறைய வச்சிருக்கேங்கிறனால எனக்கு வந்து அது வாங்கணுங்கிற இது இல்லை. பட் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. பாடி ஃபுல்லாக புட்டாஸோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூவில் பார்டர் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு சாரீங்க. அடுத்து நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான டிஷ்யூ சில்க் சாரீங்க. பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே தக தகன்னு மின்னுது பார்த்தீங்களா. நல்ல ஒரு இங்கிலீஷ் க்ரீன் வித் பிங்க் காம்பினேஷன்ல அழகான ஒரு சாரீ. அண்ட் ஒரு சைட் பெரிய பார்டர் அண்ட் ஒரு சைட் குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒர்க் இருக்குது, ஜரி ஒர்க் இருக்குது, கோல்டன் ஜரி ஒர்க். செம்ம கிராண்டாக இருக்கும். இதெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப ரிச் அண்ட் ராயலாக தெரிவிங்க. இதுதான் பல்லு, நல்ல கிராண்ட் பல்லு. சாரீ ஆல்ரெடி ஜொலிக்குது, இன்னும் பல்லு வேற செம்ம கிராண்டு. அப்புறம் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க்ல உங்களுக்கு பிளெயின் பிளவுஸ் வித் பார்டரோட இருக்கும். நல்லா ஷைனியான பார்டரோட இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க இந்த சாரியும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அதில் சில சாரீஸ் மட்டும் தான் நான் காமிச்சிருக்கேன். எனவே நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்க, இதை விட சூப்பராக இருக்கும். பாருங்களேன், இந்த சாரியோட price thousand seven ninety five மட்டும்தான். நான் இது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினச்சேன், பார்க்க இன்னும் கிராண்டாக தெரிஞ்சோன்னே, பட் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அடுத்தது இந்த காம்பினேஷன் பீச் வித் பர்பிள் காம்பினேஷனுங்க. சான்ஸே இல்லை. Two thousand nine ninety five இதுவும். ஆனால் சான்ஸே இல்லை. இந்த கலர் காம்பினேஷனுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. நல்ல அழகான கலர் காம்பினேஷன். அதிகமாக நம்ம வாங்காத ஒரு colour combination peach with magenta. நல்ல கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் ஜரி பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவல் டைப் ஆஃப் ஜரி வந்திருக்குது. ஸோ நல்லா கிராண்டாக இருக்கும் வேர் பண்ணிங்கன்னா. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கட்டும் போது தாங்க எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு அழகான கலெக்ஷன்ஸ் நிறைய நம்ம சென்னை சில்கில் வந்திருக்கு. யாருக்குமே இந்த சாரி பிடிக்காம இருக்க வாய்ப்பே இல்லைங்க. இதுவும் சேம் ப்ரைஸ் தான், டூ தௌசண்ட் நைன் நைன்ட்டி ஃபைவ்க்கு. க்ரீன், நல்லா டார்க் க்ரீனில் பேபி பிங்க்கில் டபுள் சைடு ஈக்குவல் பார்டர் வச்சு பாடி ஃபுல்லாக குட்டி குட்டி ஒரு ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்து அப்பப்பா நான் சொல்ல வார்த்தை இல்லை. இந்த சாரியோட அழகாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. முக்கியமாக இதோட கலர் காம்பினேஷன் ரொம்ப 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 யூனிக். நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஆரம்பத்தில் யூனிக்காக இருக்கும்னு. இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நிறைய நம்ம சென்னை சில்க் வந்தீங்கன்னா அதுவும் ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க முடியும். ஸோ இந்த சாரியோட கலர் சான்ஸே இல்லைங்க. அதிகமாக நம்ம வேர் பண்ணாத பார்க்காத ஒரு காம்பினேஷன். க்ரீன் கூட நம்ம எத்தனையோ காம்பினேஷன் பார்த்துருக்கோம். பட் இப்படி ஒரு காம்பினேஷன் வாய்ப்பே இல்லை. செம்ம சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிங்க்கில் உங்களுக்கு ஜரி ஒர்க் மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து குமிஞ்சிருக்கு. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.